வணக்கம் நேயர்களே. இந்த வார ராசி பலன்கள் மே பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் துவங்கி மே பதினேழாம் தேதி சனிக்கிழமை வரைக்கும் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்களுக்கு ஒவ்வொரு ராசி நேயர்களும் என்ன பலனை பெறுகிறோம் என்பதை பார்ப்போம். இதில் இந்த வாரத்தை பார்க்குற போது சந்திரன் சுவாதி நட்சத்திரத்திலே தனது பயணத்தை துலாத்தில் துவங்கி இந்த ஆறு ஏழு நாட்களும் கண்டினியூவாக பயணம் செய்து பூராட நட்சத்திரத்தில் தனுசு ராசியில் போய் தன் பயணத்தை முடித்து கொள்ளுகிறார். இந்த பயணம் இந்த வாரத்தில் இப்படி நடக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வாரத்தின் ஆரம்பம் என்று சொல்லக்கூடியது சுவாதியில் துவங்கிறதுனால கொஞ்சம் அந்த மேசராசியில் பிறந்தவங்களை பொறுத்தளவு பயணங்கள் நிறைய வரும், மனச்சஞ்சலங்கள் நிறைய வரும். அது கூடவே ஒரு பக்கம் பௌர்ணமி வாரமாக இருக்கிற காரணத்தினால நிச்சயமாக உங்களுக்கு பெருத்த வருமானங்கள் உண்டு. புகழ், கௌரவம், சுகம், அந்தஸ்து நிறைய பிரமாதமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களை சுற்றி உள்ளவங்கெல்லாம் உங்களை பாராட்டி மகிழ்வாங்க. நீங்கள் ஏதோ ஒரு சாதனை செய்தது போன்ற நிகழ்வுகள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்கும். கடன்கள் கட்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வரவு செலவுகளில் இருந்த குழப்பங்கள் தீர்க்கக்கூடிய காரணங்கள் இருக்கும். தொழில் ரீதியாக இருந்த போட்டிகள் இழந்து போவது, சமாளிக்கக்கூடியதெல்லாம் மிக இலகுவாக இருக்கிறத பார்க்கலாம். இப்படி இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வார கிரக நிலைகள் மிக அற்புதமாக இருக்குது. அதே போல் மேசத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமும் உங்களுக்கு கூடவே வரும். அது எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா சந்திராஷ்டமத்தை பொறுத்தளவு பதினாலாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி பாதிக்கு மேலே பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அப்போ இந்த சந்திராஷ்டமம் என்று சொன்னாலே உங்களுக்கு விழிப்புணர்வு உண்டு. தாராளமாக எல்லாரும் அதை பொறுத்துக்கிறீங்க, ஒத்தி போடுறீங்க. இருந்தாலும் கண்டினியூவாக பண்ணக்கூடிய தொழில்களை நீங்கள் செய்து வரலாம். வழக்கம் போல் ஆஃபீஸுக்கு போகிறவங்க போகலாம், வழக்கம் போல் பிஸ்னஸுக்கு போகிறவங்க போகலாம். வழக்கம் போல் செய்கிற வேலைகளுக்கும் சந்திராஷ்டமத்துக்கும் சம்பந்தமே இல்லை. புதிய காரியங்கள், புதிய பேச்சுவார்த்தைகள், புதிய ஒப்பந்தங்கள், புதுசாக கையெழுத்து போடுறது, டாக்குமெண்ட் பண்ணுறது, இப்படிங்கிறத முடிஞ்சால் அந்த சந்திராஷ்டமத்தில் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். மற்றபடி மேசத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்தது போல வாழ்க்கை மிக சக்ஸஸ்ஃபுல்லாக பீஸ்ஃபுல்லாக போகுது அப்படிங்கிறத கட்டாயம் பார்ப்பீங்க. நல்லா சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்து அனுபவித்து வாழ்வதற்கு மிக சிறப்பான ஒரு வாரமாக இருக்கும். அதுலேயும் சித்ரா பௌர்ணமி என்று சொல்லக்கூடியது கேட்கவே வேண்டாம், அந்தளவுக்கு ஒரு அற்புதம். முடிந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள், பரிபூரண தரிசனம் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆக இப்படியாக இந்த வாரத்தை பொறுத்தளவு மேசத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான நல்ல நிலைகள் எல்லாம் இருக்கிறத பார்க்கலாம்.
ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பம் என்று சொல்லக்கூடியது குரு பகவான் மே உங்கள் ராசியில் உட்கார்ந்துட்டு ஆறாம் இடத்துல போய் சந்திரன் அமர்கிறார். சகட யோகம் என்று சொல்லக்கூடியது உருவாகுது. இந்த சகட யோகம் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஏற்ற இறக்கமான மனச்சூழலை கொடுத்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க, அல்லது ஒரு மணி நேரம் ரொம்ப கெத்தளிப்பாக ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னமோ நடந்துருச்சு, என்னமோ நடக்க போகுதுங்கிற ஒரு பய உணர்வுல குழப்பத்தில் ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற மாதிரிலாம் தெரியும். இப்படிப்பட்ட மன ஓட்டங்கள் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு இருக்கிறத பார்க்கலாம். ஆக துலாத்தை விட்டு சந்திரன் வந்து விருச்சகத்துக்கு போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் இந்த சிக்கல்கள் உங்களுக்கு இல்லை. ஆக ரெண்டு மூன்று நாட்களுக்கு, வாரத்தின் முதல் இரண்டு நாட்களுக்கு வாக்குறுதிகள் கொடுப்பது, கையெழுத்து போடுறது, படிக்காத பேப்பரில் கையெழுத்து போடுகிறது. நீங்கள் அதிகாரியாக இருந்தாலும் கூட உங்களுடைய பொறுப்புல கையெழுத்து போடுற போது பேப்பரை படிச்சுட்டு போடுங்க. இப்படிப்பட்ட கமிட்டட் ஜாப்ல போய் நுழைகின்ற போது சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது கட்டாயம். இந்த வாரத்தை பொறுத்தளவு ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளின் மூலமாக கொஞ்சம் செலவினங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அல்லது பிள்ளைகளுக்காக நீங்கள் ஒருபடி அதிகமாக அவங்களை நல்லா வாழ வைக்கிறது, சந்தோஷப்படுறது, சுபகாரியம் பேசுறது, சுப செய்தி பேசுறது இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நிறைய பேருக்கு உண்டு. அதே ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு பதினோராம் இடத்திலே சனி இருக்கிறார். இந்த சனி பகவான் பதினோராம் இடத்திலிருந்து இந்த சந்திரன் வீடு சந்திரன் வந்து விருச்சகத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக சனியும் சந்திரனும் ஒரு சேர இருந்தது போன்ற ஒரு காட்சிகள் உண்டு. அந்த அடிப்படையில் சற்று உடல் நலத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பெண்களாக இருந்தால் வயிற்றுக்கோளாறுகள், அடிவயிற்றுக் கோளாறுகள் இந்த மாதிரியான சிக்கல் பக்கல் இருந்தால் உடனே மருத்துவரை பாருங்க. மற்றவர்களெல்லாம் கொஞ்சம் இஎன்டி ப்ராப்ளம், கண்ணு, காது, மூக்கு, தொண்டை, உடல் துவார வியாதிகள் வராமல் பார்த்துக்கோங்க. இன்னும் சில பேர் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் ஒத்து போகிற மாதிரி யோசிங்க. சந்தேகத்தை விட்டு விடுங்கள், எல்லாம் சரியாகத்தான் போகுது, நடக்கும் அப்படின்னு மனப்பூர்வமாக நம்புங்க. இந்த பகல் பொழுது வாழ்க்கை என்பது ரொம்ப கமிட்டடாக போகிற மாதிரி தெரியும். அதற்கெல்லாம் ஈடு கொடுத்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இப்படி இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ஏராளமான நல்லதுகளும் உண்டு. கொஞ்சம் உடல் நலத்தில் கவனம் இருக்கணும். மிதுனராசினியர்களே, இந்த மிதுனராசினியர்களை பொறுத்தளவு உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலே சந்திரன் இருக்கிறார். இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று சகடயோகத்தை கொடுக்கறதுனால ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீண்ட தூரத்து பயணங்கள், ஒரு கமிட்டடான ஒரு அமைப்புகள், இந்த சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்காக கஷ்டப்படுகிற ஒரு எனர்ஜியை சிந்தி வேலை பார்க்கறது, முட்டி மோதி போட்டிகளை சமாளிக்கிறது, எதிர்ப்புகளை சமாளிக்கிறது, எல்லாரும் ஈஸியாக வீட்டுக்கு போகிறான், எனக்கு மட்டும் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலை கொடுக்குறாங்கிற மாதிரி மனசு கொஞ்சம் குறைஞ்சி நொந்து போகிறது, இப்படி மன அழுத்தம் என்று சொல்லக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இந்த வாரத்தின் சில செய்திகள் உங்கள் பக்கத்தில் இருக்கும். கண்டுகொள்ளாமல் அதை தூக்கி போடுங்க.
அதையும் குறிப்பாக சொல்ல போகணும்னா அந்த வாரத்தின் முதல் இரண்டு மூன்று நாட்கள் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஜகேசர் யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்பட்டு தைரிய வீரிய பராக்கிரமங்கள், தொழில் வளர்ச்சி, சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், விட்டதெல்லாம் பிடிக்கிறது, அதிர்ஷ்டங்கள், துட்டு வச்சு துட்டு சம்பாதிக்கிறது, ஏஜென்சி, கமிஷன், புரோக்கரேஜ் போன்ற தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபங்கள், வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், பேரு புகழ், எல்லாரும் உங்களை பார்த்து பாராட்டுறாங்க, குறையதும் இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா போதுங்கிற அளவுக்கு எல்லாரும் நல்லபடியாக சாப்பிட்டு தூங்கி எந்திக்கிறோம், ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, சாதாரணமாக நல்லபடியாக போகுதுங்கிற மாதிரி. இந்த இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் முயற்சிகள் கைகூடும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்குங்கிற அளவுக்கு உங்களுக்கு நிறைய இளைஞர் பெருமக்களுக்கு அந்த ஃபீல்டு ஒர்க் அப்படிங்கிறதுல ஜெயிப்பீங்க. அதனால் வீட்டுக்குள்ள தாய் தகப்பன் உறவுகளோடு ரொம்ப அந்யோன்யமாக இருக்கக்கூடிய காட்சிகள் கிடைக்கும். கணவன் மனைவி குடும்ப உறவுகளுக்குள் மிக்க மகிழ்ச்சி கிடைக்கும். ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டு வாழுகின்ற வாய்ப்புகள் இந்த வாரத்தில் கொஞ்சம் அதிகமாகும். சண்டையும் சச்சரவுமாக பிரிந்திருந்தவர்கள் கூட மீண்டும் சேர்ந்து கொள்வதற்கு மீட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் உண்டு. இதுபோல் பத்தாம் இடத்துல சனி இருக்கிறார். இந்த சனிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் உங்கள் சந்திரன் அமர்ந்திருக்கிறார், குடும்பாதிபதி. ஆகினால் உங்களை பொறுத்தளவு செலவுகள் தவிர்க்க முடியாது, ஆனால் வரவுகள் கூடிக்கொண்டே இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். புது தொழில் வாய்ப்புகளும் பேச்சுவார்த்தைகளும் நடத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கடகம் ராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரன் நான்காம் இடத்திலே தனது பயணத்தை துவங்குகிறார். முதல்ல இரண்டு நாட்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ரொம்ப அலைச்சலாக இருக்கும். மனசுல அலைச்சல் இருக்கும், உடம்புல அலைச்சல் இருக்கும், ஒரே ஓட்டமாக இருக்கும், கமிட்டடாக இருப்பீங்க. இப்படிப்பட்ட எங்கும் எதையும் நழுவ முடியல, ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியாக வேலை பார்க்க வேண்டியது இருக்குது, சுற்றி இருக்கிறவங்களாம் நம்மளையே பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இடைஞ்சலான ஒரு கமிட்டடாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் அதற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும். பிள்ளைங்களோட டூர் போகிறது, எங்கேயாவது கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றது, சொந்த ஊர் பக்கம் போகிறது, இல்லை நீண்ட நாட்களாக பார்க்காதவர்களை போய் சந்திக்க போகிறது, ஒரு இன்பகரமான விருந்து கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ளுவது, ஏதாவது வாங்கிறது, வாங்க நினைச்சதை விரும்பி இருக்கிறதெல்லாம் வாங்கி வைக்கிறது, இந்த வாகனங்களின் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறது, வாகனம் பற்றி தொழில் பண்ணுறவங்களுக்கு முன்னேற்றங்கள் வருவது, இப்படி இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விதமான ஒவ்வொரு தரப்பினர்களுக்கும் அவங்கவங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல விதமான செயல்பாடுகள் இருக்கிறத பார்க்கலாம். குரு வேற பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனால சுப செய்திகள், சுபகாரியங்கள், சம்மந்தம் பண்ணுறது, சம்மந்தி வீட்டோட உட்காந்து பேசுறது, புடவை எடுக்கிறது, நகை எடுக்கிறது, இப்படி இப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த வாரத்தில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்ப்பீங்க. அதில் கடகராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனை பொறுத்தளவு ராசிநாதனாக இருக்கக்கூடியவரே ஆறாம் இடத்துலையும் போய் அமர்கிற காரணத்தால் தொழில் முன்னேற்றங்கள் கிடைக்கும், தனி மனித உழைப்பு பெருகும், வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும், இடமாற்றங்கள் கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இளைஞர்கள் ரொம்ப நாளாக வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்து வேலை பார்க்குற வாய்ப்புகள் கிடைக்கும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அது ஈஸியாக தள்ளிட்டு போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு இந்த வாரத்து செய்திகள் உங்களை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கும். உறுதியாக இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்களோடு கூடி மகிழ்ந்து வாழ்கிறதும் விருந்து கொண்டாட்டங்கள் பண்ணுறதும் மிகச்சிறப்பாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. சிம்மம் ராசி நேயர்களே, இந்த சிம்ம ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ராசிநாதனே வந்து பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். சூரியனும் குருவும் ஒரு வீட்டில் உட்காந்துருக்கிறாங்க. உங்கள் ராசிநாதனும் ஐந்தாம் பாவாதிபதியும் ஒரு வீட்டில் இருக்கிறதுனால தொழில் ரீதியாக மிகப்பெரிய சிறப்பம்சங்கள் உங்களுக்கு உண்டு. நீங்கள் எதை செய்யணும், எங்கே பண்ணணும், எப்படி பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருக்குது. இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கூட கட்டாயமாக வேலை வாய்ப்புகள் வரும். இல்லை புதுசாக ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்க நினைக்கிறவங்களுக்கு இருக்கிற இடத்துலேருந்து கிளம்பி போகிறது ஈஸிங்கிற மாதிரியான விடுதலை கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணணுங்கிறதுக்கு திட்டம் போட்டிங்கன்னா உங்களை சுற்றி உள்ளவங்க அதுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. யாரென்று தெரியாத அந்நிய ஜன இன மத மொழி என்று சொல்லக்கூடியவர்களின் ஆறுதல் உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் உருவாக ஆரம்பிக்கும். வீட்டை விட்டு போகிறது, ஊரை விட்டு போகிறது, நாட்டை விட்டு போகிறது, இப்படிக்கான திட்டங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யோசிக்கலாம். இப்படிப்பட்ட அநேக விஷயங்களை இந்த வாரத்தில் நீங்கள் செய்கிற மாதிரிலாம் உங்களுக்கு தோரணைகளாக இருக்கும். அதே போல் சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால எமோஷனல் ஆகக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. வீட்டுக்குள்ளே குறிப்பாக தாய்க்கும் மகனுக்கும் சண்டை சச்சரவுகள்லாம் பார்த்துக்கணும். ஆண்கள் பெண்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போக கற்றுக்கொள்ள வேண்டும். ஈகோ பார்க்கக்கூடாது, இப்படிங்கிறத பார்த்துக்கணும். இந்த வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க, நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, இப்படிப்பட்ட சிம்மத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மனசு முடங்குற மாதிரி தெரியும். இந்த ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை இந்த மாதிரி வைக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நட்டங்கள் வந்துருமோங்கிற பயமெல்லாம் தேவைப்படும். இந்த இறை இயற்கை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு விருத்திகள் இல்லாமல் இருக்கும். ஆனால் வேலைக்கு போகிறவங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். சூரியனும் குருவும் ஒன்றாக இருந்து கொண்டு உங்கள் சந்திரனை பார்ப்பது கஜகேசர் யோகம்னு பேர். கொஞ்சம் இந்த மாதிரி பௌர்ணமி பக்கத்துலேயும் இருக்கிறதுனால பெரிய துன்பங்கள் இருக்காது, நீங்கள் சமாளித்து கொள்ளும்படியாக இருக்கும். ஆனால் எங்கே நிற்கிறோம், யாருக்கிட்ட பேசுகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிட்டு உங்களோட வார்த்தை ஜாலங்களை கை கொடுக்கணும். அதுபோல் கையெழுத்து போடுறது, பேசுறதுல ரொம்ப நிதானத்தை கடைப்பிடிக்கணும். பெரிய கடன்கள் கமிட் ஆகிறது இதெல்லாம் இந்த வாரத்தில் வச்சுக்க வேண்டாம் அப்படிங்கிறத கொஞ்சம் தள்ளி போடுங்க.
கன்னிராசி நேயர்களே, இந்த கன்னிராசி நேயர்களை பொறுத்தளவு உங்கள் ராசியிலேயே கேது இருக்கிறார், ஏழாம் இடத்துல rahu இருக்கிறார். இருந்தாலும் சந்திரனை பொறுத்தளவு கேதுவை கடந்து விட்டு சுவாதி நட்சத்திரத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. rahu ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் நிதானமாக இருக்கணும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு வளர்த்துறக்கூடாது. கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போகணும். ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறவங்களாக இருந்தால் இதெல்லாம் நான் பார்க்கல நீ பார்க்கலங்கிற அடிதடி சண்டைகள் வருகிற அளவுக்கு வாக்குவாதங்கள் வரும். இது பிள்ளைகளுக்கு முன்னாடி பண்ணாதீங்க. அதே மாதிரி ஏழாம் இடம் என்பது பயணங்களை கொடுக்கக்கூடிய இடம். திட்டமில்லாத பயணங்கள், திட்டமில்லாத ப்ரோக்ராம்ஸ் இதெல்லாம் நிறைய வரும். இது தவிர்க்கவும் முடியாது. என்ன சார் பெரிய இடைஞ்சலாக இருக்குது, இந்த வாரம் பூரா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லுகிற மாதிரி வாரத்தின் ஆரம்பம் இரண்டு மூன்று நாட்கள் உங்களை ரொம்ப பாடாப்படுத்தும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல சந்திரன் அமர்கிறார். நிறைய லாபங்கள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக வராத போன பணத்தையெல்லாம் வரவு வச்சுக்கலாம். இந்த துட்டு வச்சு துட்டு சம்பாதிக்கக்கூடிய ஃபைனான்ஸ் கம்பெனி, இந்த ஷேர் மார்க்கெட்டில் போடுறவங்க, பெனிஃபிட் ஃபண்டில் போடுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய பேப்பரை எடுத்துகிட்டு புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, புதுசாக ஒரு இடத்துல ஓடி பணத்தை முடக்கிறது, முதலீடு பண்ணுறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே பணம் உங்களுக்கு தாராளமாக நடமாட்டத்தை கொடுக்கும். வறுமை, பஞ்சம், பசி என்று சொல்லக்கூடிய எந்த விதமான இயல்பான நிலைகளும் உங்களுக்கு இல்லை. ஆக அடிப்படை வசதிகள் எல்லாம் உங்களுக்கு அதிகமாகவே வந்து சேரும். இந்த சுக்கிரனும் சனி சனியும் ஒன்றாக இருக்கிற காரணத்தினால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் குதூகூலமாக இருப்பீங்க. கணவன் மனைவி, காதல் லௌகிகங்கள், கோயில் குளங்க போகிறது, ஜாலியாக இருக்கிறது, சட்டை எடுக்கிறது, துணி எடுக்கிறது, புடவை எடுக்கிறது, நகை வாங்குறது, இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள்ல உங்கள் மனசு அலைபாயும், ஆசைகள் வரும். அதை செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் நிறைய பேர் இருப்பீங்க. கூடவே ஒன்பதுல குரு இருக்கிறார். இந்த குருவும் சந்திரனும் பார்த்து கொண்டிருக்கும்படியாக ரெண்டு நாட்கள் வரும். ஆக கண்டிப்பாக அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான தகவல் எல்லாம் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி நேயர்களே, துலா ராசி நேயர்களுக்கு இந்த இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில தான் உங்கள் இந்த சந்திரன் இருந்து உங்கள் பயணத்தை துவங்குகிறார். அப்போ நீங்கள் எங்கேயோ ஒரு புள்ளியிலிருந்து உங்கள் வாழ்க்கை பாதையை மாற்ற துணிகிறீர்கள். நேற்று வரை நினைத்து கொண்டிருந்ததெல்லாம் இன்றைக்கு கைகூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்னும் இதுமேல் என்ன பண்ணணும் நம்ம அப்படிங்கிற திட்டங்கள் எல்லாம், வருங்காலத்துக்கு போடுற திட்டங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் நீங்கள் ரொம்பவே யோசிப்பீங்க. சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள் இந்த ஆடிட்டர்கிட்ட மீ மீட்டிங் பார்க்கறது, பேங்கில் பேசுறது, பெரிய அளவுக்கு தங்களை விருத்தி பண்ணி கொள்வதற்காக நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு அற்புதமாக அமையும். அதிகாரிகளின் துணை உதவிகள் நிறைய கிடைக்கும். அரசாங்கத்தின் துணை உதவிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அதிர்ஷ்டம் கொஞ்சம் உங்கள் பக்கத்தில் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு செயலாற்றலாம். ஆனால் வாரத்தின் முதல் இரண்டு நாட்கள் ஏதோ இழந்து விட்டோம் என்று சொல்லுகின்ற நெகட்டிவ் தாட்டெல்லாம் நிறைய வரும். அந்த இரண்டு நாட்களுக்கு பிற்பாடு உற்சாகமான மனநிலைகள் இருக்கும். நான் சொன்னது போல எல்லாவற்றையும் செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான சூழல் உங்கள் பக்கத்தில் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும்.
பத்தாம் இடத்துல செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் கொஞ்சம் கவனம் வேணும். வாய் தகராறு பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் மனைவியின் உடல்நிலை கணவனின் உடல்நிலைகளிலே சற்று கவனம் எடுத்துக்கொள்ளணும். உங்கள் சொந்த பந்தங்களில் ஹார்ட் ரிலேட்டடாக யாராவது டிசீஸ் இருந்தாங்கன்னா நீங்களும் கொஞ்சம் ரத்தத்தை எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, பயப்பட வேண்டாம். அதுபோல் இரண்டாம் இடத்திற்கு சந்திரன் போகின்ற காரணத்தால் பேச்சுவார்த்தைகளில் பெரிய வெற்றிகள் கிடைக்கும். பேச்சாற்றலோடு கூடிய உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது. இந்த ரெப்பாக வேலை பார்க்குறவங்க, அட்வொகேட்டாக வேலை பார்க்குறவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய தகுதிகளை வளர்த்து கொள்ளுகிற, வருமானத்தை பெருக்கிக் கொள்ளுகிற வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். இதில் ரெண்டாம் இடத்துல சந்திரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட கண்டிப்பாக தொழில் ரீதியாக பெரிய நட்டங்கள் இல்லை. இந்த நீச்சம் என்று சொல்லக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பழைய பழசை வாங்கி புதுசாக்கிறதுக்கு வியாபாரம் பண்ணுறவங்க, உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பழைய பேப்பர் வாங்குறவங்க, பழைய துணிமணி எடுத்துக்கொண்டு போடுறவங்க, இப்படிப்பட்ட தொழில் செய்கிறவருக்கெல்லாம் இந்த வாரத்தில் அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். துளாராசிக்காரங்க இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா லாபத்தை மையமிட்டு இந்த வாரத்தை நடத்தி காட்டிய காட்சிகள் எல்லாம் உங்கள் பக்கத்தில் கூடவே இருக்கும். விருச்சக ராசினியர்களே, இந்த விருச்சக ராசினியர்களை பொறுத்தளவு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சந்திரன் உங்கள் ராசிக்கு வந்து நீச்சம் பெற போகிறார். ஒன்பதாம் பாவாதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் அமருவது என்பது சில பேர்களுக்கு எதையாவது விற்கணும், எதையாவது மாற்றணும், பணம் பற்றாக்குறை இருக்குது, ஏதாவது ஒரு அவசர செலவு வந்துருச்சு, ஒரு நகை அடமானம் வைப்போம், ஒரு காரை கொண்டு திரும்ப புக்கை வச்சு பணம் எடுப்போம், இப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய செய்திகள் வாரத்தின் முதல் நாள் ரெண்டு நாள் அப்படித்தான் இருக்கும். அப்போ இதை கடந்துட்டீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு பிற்பாடு உங்களுடைய பணப்பற்றாக்குறைகளை நீங்கள் மிக இலகுவாக தீர்த்து கொள்ள முடியும். நண்பர்கள் மூலமாக, உறவுகள் மூலமாக பண வரவுகள் வருவதை நீங்கள் பார்ப்பீர்கள். மனசுக்குள்ள கொஞ்சம் உற்சாகமாக சந்தோஷமாக ஏதோ பரவாயில்ல, கடன் பட்டாவது காரியம் நடக்குது இப்படிங்கிற மாதிரியான குறைவற்ற வாழ்க்கை ஒரு பக்கத்தில் இருக்கும். அதுலேயும் சந்திரனும் குருவும் பார்த்து கொண்டு சூரியனோடு சம்பந்தப்படுகிறதுனால ஒரு பக்கம் பௌர்ணமி கடாட்சம் ஒரு பக்கத்தில் பரிபூரணமாக இருக்குது. ஆக நினைத்த காரியத்தை நடத்துவதற்கும் கோயில் குளங்களுக்கு போகிறது, தெய்வ கடாட்சத்தை பெற்றுக்கொள்வது, பெரிய மனிதனுடைய துணைகளோடு பெரிய பெரிய காரியங்களை ஆற்றி மகிழ்வது, இப்படிப்பட்ட எக்கச்சக்கமான நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த வாரத்தில் நீங்கள் தூசி தட்டி எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகளோடு உட்கார்ந்து பேசுகிற போது, அமர்ந்து பணி செய்கின்ற போதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சுவார்த்தையை விடாதீங்க. குழந்தைகளோட கோவிச்சுக்காதீங்க, குழந்தைகளை கோவிக்க வைக்காதீங்க. இந்த ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானமாக இருப்பாங்க, கொஞ்சம் சோம்பேறியாக இருப்பாங்க, கொஞ்சம் சுகவாசியாக இருப்பாங்க. இல்லை படிக்கிற பாடப்புத்தகத்தில் மறந்து போவாங்க. எப்படியோ இப்போ ஸ்கூல் லீவு தானே இருந்துட்டு போட்டு விடுங்க. இப்படி அவர்களை சுதந்திரமாக இருக்க விடுங்கள். அவர்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுங்க, வேண்டியதை அவங்களுக்கு சாப்பிட கொடுங்க. இப்படிங்கிற மாதிரி பிள்ளைகளோடு பெற்றோர்கள் ரொம்ப இணக்கமாக செல்லுகின்ற வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறைய இருக்கக்கூடியதை பார்க்கலாம்.
திடீர் அதிர்ஷ்டங்கள் சில பேர்களுக்கு வரும். எப்பவுமோ ஏதோ ஒருத்தர்கிட்ட பேசியிருப்பீங்க, அவர் ரொம்ப நாளாக மறந்து போயிருப்பார். இப்போ கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு தகவலை சொல்லுவார், மனசு ரொம்ப சந்தோஷப்படும். இதில் பதினோராம் இடத்துல வேற கேது இருக்கிறதுனால இறைவனுடைய அனுகூலம் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் கொடை எடுத்துகிட்டு போகட்டு அன்றைக்கி வெயில் அடிக்கலை, மழை பெய்யலைங்கிற அளவுக்கு பாதுகாப்பு ஒரு பக்கம் உங்களுக்கு கூடவே இருக்குது. ஆக எப்படி பார்த்தாலும் விருட்சகத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக, பணத்தின் ரீதியாக, குடும்ப ரீதியாக நல்ல மாற்றங்கள் இருப்பதை பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களே, அட்டமாதிபதி பதினோராம் இடத்தில் வீற்றிருக்கிறார். ராகுவோட நட்சத்திரத்தில் பயணம் துவங்குகிறது. உங்கள் ராசியெல்லாம் அந்தந்த பயணம் முடியுது. அட்டமாதிபதி பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது அஷ்டமகாலட்சுமிகளும் உங்களுக்கு பக்கத்தில் துணை இருக்கிறார்கள். நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கும், தெய்வ கடாட்சம் இருக்குது, முயற்சிகள் பலிக்கும், நினைச்சது நடக்கும், தொட்டகாரியம் தொடங்கும், கேட்டு போன சம்பவங்கள் எல்லாம் பலிதமாகும். இப்படிப்பட்ட அநேக நன்மைகளை உள்ளடக்கிய வாரமாக இந்த வாரம் துவங்குவதை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். சேர்த்து வச்சதெல்லாம் கையை விட்டு போகுதே சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு வீடு வாங்குறீங்க, அதில் ஏதாவது செலவு பண்ணால் பண்ணி தான் ஆகணும். ஒரு கார் வாங்குறீங்க, அதுக்கு ஏதாவது செலவு பண்ணி தான் ஆகணும். இப்படி நீங்கள் உங்கள் தரத்தை வளர்த்து கொள்வதற்கும் வாழ்க்கை பயணத்தை துரிதப்படுத்தி ப மகிழ்வதற்கும் தேவைப்படுகின்ற அனைத்து விஷயங்களோடும் இந்த வாரத்தின் துவக்கம் என்பது மிகச் சிறப்பாக இருக்கிறத பார்ப்பீங்க. அது மட்டுமில்லை, இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கூடி மகிழ்ந்து கொண்டாடி சந்தோஷப்படுகின்ற அனைத்து சங்கல்பங்களும் இந்த வாரத்தில் இருக்கிறத பார்க்கலாம். அநேகமாக தனுசு ராசிக்காரங்க அநேகமாக நூற்றுக்கு தொண்ணூறு பேர் எங்கேயாவது கோயில்களில் பூஜையில் கலந்துக்கிறது, ஹோமங்களில் கலந்துக்கிறது, யாகங்களில் கலந்துக்கிறது, இப்படிப்பட்ட வாய்ப்பெல்லாம் கூட இந்த வாரத்தில் நீங்கள் பார்க்கும்படியாக இருக்கும். ராசிநாதன் ஆறாம் இடத்திலிருந்து கனகச்சிதமாக ஏழாம் இடத்து பார்வையாக சந்திரனோடு தொடர்பு கொள்ளுகிற காரணத்தால் அது பௌர்ணமியாக இருக்கிறதுனால கஜகேசரி யோகம் என்று சொல்லக்கூடிய யோகா அமைப்புக்கெல்லாம் உங்களுக்கு உண்டு. பார்ப்பவர்களெல்லாம் பெருமையாக உங்களை புகழ்ந்து தள்ளுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைகளாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கார குழந்தைங்க கூட இந்த காலகட்டத்தில் என்னென்னமோ பண்ணும், என்னென்னமோ யோசிக்கும். பெற்றவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம பிள்ளை இவ்வளோ தூரம் யோசிக்குதே, பேசுதே அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக இருக்கும். வயது முதிர்ந்து இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த காலகட்டத்திலே உடல்நல பிணிப்பிடிகளிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். ஏதோ ஒரு மருந்துக்கு கட்டுப்பட்ட உங்கள் உடல் பாகம் நல்லபடியாக சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கவலைகள் கழியும், சந்தோஷம் கூடும். நிச்சயமாக இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சொந்த பந்தங்கள் மூலமாக வரக்கூடிய போட்டி பொறாமைகளை சமாளிக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு ட்ராக்கும் பக்கத்திலே இருக்கும். இதெல்லாம் இருந்துட்டாலும் கூட பெரிய பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக இந்த வாரத்தை பொறுத்தளவு நீங்கள் நினைச்ச காரியத்தை கனகச்சிதமாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா எதையாவது ஒன்று விற்கிறது, ஒன்று வாங்குறது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இல்லை ஒரு ஜுவல் வாங்குறது, இல்லை பழையசை கொடுத்துட்டு புதுசு மாற்றிட்டு வர்றது, இப்படி மாற்றங்களோடு கூடிய முன்னேற்றங்கள், பொருளாதார அபிவிருத்திகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய காட்சிகளை இந்த வாரத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு பொதுவாகவே இந்த வாரம் மிகச் சிறப்பான வாரமாக இருக்கும். நீங்கள் நினைத்தது போல மகிழ்ச்சியாக கொண்டாடி மகிழ்வதற்கு சிறப்பான ஒரு நல்ல வாரம்.
மகரம் ராசி நேயர்களே, இந்த மகர ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா கோபத்தை குறைக்கணும், டென்ஷன் ஆகக்கூடாது. நீச்சப்பங்க ராஜயோகம் பெற்றிருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் டென்ஷனை உருவாக்குவார், கோபத்தை கிரியேட் பண்ணுவார். உடம்புலையும் கொஞ்சம் பயபத்திரமா நீங்கள் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் கூட டாக்டரை பார்த்துருங்க. கட்டாயம் ஏதோ ஒரு மருந்து மாத்திரை எடுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலைகள் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு, வயதானவர்களுக்கு வருகின்ற மாதிரி இருக்கும். அதோட இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அடுத்த கட்டத்துக்கு நான் எப்படி நகரணுங்கிற திட்டங்கள் போடுகிற அளவிற்கு இந்த வாரம் உங்களுக்கு பயங்கரமான ஒரு மன வளர்ச்சியை கொடுக்கும், மன ஓட்டத்தை கொடுக்கும். அவள் இளையவர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். உங்களோட வயசுல குறைஞ்சவங்க யாராவது உங்கள் பக்கத்துக்கு வந்தால் நல்ல ஆலோசனை கூட உங்களுக்கு கிடைக்கும், எடுத்துக்கலாம். தாய் தகப்பனார் உடல்நிலைகளிலே மிக பிரமாதமான நன்மைகள் உண்டு. வாகன பிரயோகங்களின் மூலமாக நல்ல விதமான நன்மைகள் உண்டு. சில பேர் கார் வாங்குறது, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் கூட இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு வரும். பிள்ளைகளின் மூலமாக பெற்றோர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். நீண்ட தூரத்து செய்திகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல விசேஷமான ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். ஏதாவது மாற்றணும், விற்கணும், வாங்கணும்னா சிறப்பாகவே செயல்படக்கூடிய வாரம். இறைவனுடைய கடாட்சம், குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு இந்த வாரத்தில் நிகழ வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளை வென்று காட்டுவது, நோய்களை வென்று காட்டுவது, கடன்களை கட்டி முடிக்கிறது, இப்படி உங்களுடைய சொந்த திறமைகளை வளர்த்து கொண்டு ஒரு ஒரு விதமான ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு இந்த வாரம் கை கொடுக்கும். இதற்கு கணவன் மனைவி குடும்ப உறவுகள் மிக கனகச்சிதமாக உங்களுக்கு ஆக்கப்பூர்வமாக இருக்கும். சண்டையிட்டவர்களுடன் விட்டு கொடுத்து செல்லுகின்ற வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நீண்ட நாட்கள் பிரிந்தவர்களெல்லாம் இணைந்து வாழுகிற வாய்ப்புகள் உண்டு. இந்த உயிர் மேல் பயம், உடல் மேல பயம், என்னமோ ஏதோ இப்படி ஒரு நடுக்கத்தில் இருந்த மனநிலைகள் எல்லாம் கூட சற்று மாறி ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு எண்ணங்கள் எல்லாம் இந்த வாரத்தில் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். தகப்பனுக்கும் மகனுக்கும் இருந்து வந்திருக்கக்கூடிய இடைவெளி குறையும், உறவுகள் வளரும், லாபங்கள் கூடும். இப்படிப்பட்ட அநேகம் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்திற்கு சொந்தம். கும்பம் ராசி நேயர்களே, இந்த கும்பராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். இந்த ஆறாம் பாவாதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கிற போது சில பேர்களுக்கு திடீர் பண வரவுகள் தேவைப்படும், பண செலவுகளுக்கு பணம் ரொம்ப தேவைப்படும். அப்போ எதையோ ஒன்று சமாளிக்கிறதுக்கு கொண்டு போய் எதையோ ஒன்றை வச்சு பணத்தை பெருக்கிறது, ஒரு பொருளாதாரத்துக்காக வேண்டி அடமானம் வைக்கிறது, இப்படிப்பட்ட பொருளாதார பற்றாக்குறை கொஞ்சம் ஏற்படுகிற வாரமாக இப்போ தெரியும். அதுவும் முதல் இரண்டு நாட்கள் ரொம்ப மனசை போட்டு கஷ்டப்படுத்தும். அதுக்கப்புறம் அதை சரி கட்டிக்குவீங்க. நிறைய பயணங்கள் பண்ண வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும், கமிட் ஆக வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். திடீரென்று வருகின்ற திருமண தகவல் எல்லாம் உங்களுக்கு செலவுகளை கொண்டாந்து கொடுத்துரும். இப்படி உங்களுடைய செலவுகளை சரி பண்ணுறதுக்காக வேண்டி இதை தூக்கி அதில் போட்டு, அதை தூக்கி இதில் போட்டு இப்படிங்கிற அந்த பொருளாதாரத்தை நீங்கள் சரி கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க இந்த வாரத்தில். ஆனால் அந்த முதல் இரண்டு நாட்களை கடந்த பிற்பாடு உங்கள் தொழில் ரீதியாக முன்னேற்றம் இருக்குது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் ஒன்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த சிட்டுக்கிட்டு போட்டிருப்பீங்க, அவங்கெல்லாம் இழுத்துக்கிட்டு இருப்பாங்க, அந்த பணத்தை எல்லாம் வாங்கிடலாம். அதே போல் உங்களுக்கு யாரென்று தெரியாதவர்களின் உதவிகள் கொஞ்சம் கிடைக்கும்.
இந்த இடம் வாங்குற, விற்கிற, இல்லை இடத்துக்கு அட்வான்ஸ் பண்ணியிருக்கிற இப்படிங்கிற லெவலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் அது வளர்ச்சியை கொடுக்கும், பொருளாதார அபிவிருத்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே போல் சொல்லணும்னா கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் வயிற்றுக் கோளாறு, ஜீரண கோளாறுகள் இவைகளெல்லாம் இந்த வாரத்தில் தெரிய வரும். இருந்தாலும் பதினோராம் இடத்திற்கு சனி சந்திரன் வருகிறார் வருகிற காரணத்தினால இலகுவாக இந்த வாரத்தை எப்படியோ சமாளிச்சிட்டோம் அப்படிங்கிற அருகு அந்த அனுகூலங்களும் உங்களுக்கு உண்டு. நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், பத்தாம் இடத்திற்கு வரக்கூடிய சந்திரன், இந்த ரெண்டு பேரையும் மையப்படுத்தி பார்க்குற போது முடியாத காரியத்தை கூட முடிச்சே தீரணும். அதுக்கு நீங்கள் என்னத்தையாவது தலையடமானம் வச்சாவது காரியம் நடத்தணும் இப்படிங்கிற வாய்ப்புகளுக்கு உட்பட்ட வாரம் கண்டிப்பாக இது நடந்தே தீரும். மனசை கொஞ்சம் தயார்படுத்திக்கோங்க. ரொம்ப கவலைப்படுறது, ரொம்ப துக்கப்படுறது, ரொம்ப வருத்தப்படுறதெல்லாம் தேவையில்லை. மீனம் ராசினியர்களே, மீனராசினியர்களுக்கு ஒரு அற்புதமான வாரம்னு சொல்லலாம். ஐந்தாம் பாவாதிபதி நீச்சம் பெற்றாலும் அவர் ஒன்பதாம் இடத்திற்கு வந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால பசங்களை போய் பார்க்க போகிறது, இப்போ அமெரிக்காவில் உங்கள் பையன் இருக்கிறாரு, பொண்ணு இருக்கிறாருன்னா நீங்கள் பார்க்க போகிறது, அதுக்கான டிக்கெட் போடுறது, அதுக்கான பேச்சுக்கள் நடப்பது, விசா கொடுக்கறது, இப்படிப்பட்ட காரியங்கள் நிறைய நடக்கிறது இந்த வாரத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. இல்லை ஒன்பதாம் இடத்துல போய் அந்த சந்திரன் அமர்கிறதுனால உங்களுடைய வீடு, மனை, வாசல், அடிப்படை வசதிகள், பொருளாதார அபிவிருத்தி, சொத்து சுகம், ஆஸ்தி பூஸ்தி எல்லாமே ஒரு நிம்மதியான பாதையில் போகிறத பார்ப்பீங்க. இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய வழக்குகள், சிக்கல்கள், சிரமங்கள் தீர்க்கப்படும். உடம்புல ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்கள், நொம்பலங்கள் எல்லாம் விலக வேண்டிய கட்டாயங்கள் வரும். உறுதியாக இந்த வாரத்தை பொறுத்தளவு மகிழ்ச்சியாக நடமாடுவதற்கு தேவைப்படுகின்ற அத்தனை உடலும் உள்ளமும் உறுதியும் உங்களிடம் இருப்பதை நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். அதே போல அட்டமத்தில் வந்து சந்திரன் உட்காருகிற அந்த வாரத்தின் ஆரம்பம் என்று சொல்லக்கூடியது சந்திராஷ்டமம் வருகிற நாளாக இருக்கிறதுனால சுவாதி, விசாகம் இந்த இரண்டையும் கடக்கிற வரைக்கும் சந்திராஷ்டமம். ஆக முதல் இரண்டு நாட்களை எதற்கும் பயன்படுத்தி கொள்ள வேண்டாம். அதற்கு அப்புறம் வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு மிகச்சிறப்பை கொடுக்கக்கூடியது. நீண்ட நாட்களாக பிரிந்த சொந்தங்களை தேடி போவது, நண்பர்கள் இணைந்து பேசுவது, பெரிய திட்டங்கள் போடுவது, ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது, அரசாங்கத்தோடு இணைந்து பணியாற்றுவது, இப்படிப்பட்ட அநேக காரியங்களுக்கு சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாவது உங்கள் ஃபைலாவது இப்போ மூவ் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் இருக்கிறத பார்க்கலாம். பொதுவாக மீனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவு ஐந்தாம் பாவாதிபதி பத்தாம் இடத்துல உட்கார்ந்ததுனால பையன் ரொம்ப நாளாக படிச்சுட்டு சும்மா இருந்தா சார் ஒழுங்காக நல்ல வேலை கிடைக்கல, இல்லை ரொம்ப காலமாக வேலைக்கு போயிட்டுருக்கா நல்ல சம்பளம் கிடைக்கல, ரொம்ப காலமாக பொண்ணு தேடிக்கிட்டு இருக்கோம் நல்ல பொண்ணு கிடைக்கல, இப்படிங்கிற உங்கள் குடும்பம் சார்ந்து, வருமானம் சார்ந்து, பிள்ளைகள் சார்ந்து இருந்திருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் கூட இந்த வாரத்தில் தீர்க்கப்படும். மிக மகிழ்ச்சியாக இந்த வாரத்தை கடத்துவதற்கு தேவைப்படுகின்ற அத்தனையும் உங்களுக்கு சொந்தம். நேர்களே, இதே போல மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.